உலகமே உன் வசம், வாழ்வதே ஒரு முறை, வாழ்த்த வேண்டும் தலைமுறை.
இங்கே குறிப்பிட்டதை போல இந்த நூல் புத்தகம் என்பது மகாபாரதத்தை ராமாயணத்தை ஆய்வு செய்து இங்கே ஐயா மீனாட்சி சுந்தரம் அவர்கள் குறிப்பிட்டதை போல அவர்கள் சொல்லியிருக்கிற அந்த கதையையே கட்டுக்கதையே சான்றாக காட்டி பகுத்தறிவு கடைகளை ஏவி விடுவது என்பது திராவிட இயக்கத்திற்கு இது புதிதல்ல. கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் நந்தனார் நாடகத்திற்கு விமர்சனம் செய்யக்கூடிய வகையில் அருமையாக கிந்தனார் என்கிற வில்லுப்பாட்டு நிகழ்ச்சியை நடத்தினார், நாம் பார்த்திருக்கிறோம். அதே மாதிரி நடிகவேல் எம் ஆர் ராதா அவர்கள் இந்த ராமாயண கதைகளை எல்லாம் மறுத்து சொல்லக்கூடிய வகையில் கீமாயணம் என்ற அருமையான ஒரு நாடகத்தை நடத்தி, இவர் நாடகத்திற்காகவே நாடக தடை சட்டம் கொண்டு வந்து போட்டு நாடகத்திலே நடித்தவர்களை எல்லாம் கைது செய்து அழைத்துக் கொண்டு போய் நீதிமன்றத்திலே நிறுத்திய போது ராமன் கைது, ராவணன் கைது என்று பத்திரிகையிலே பரபரப்பாக செய்தி வரக்கூடிய அளவிற்கு அவர் சிறப்பாக அந்த பணியை செய்தார். அறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் இந்த கம்பராமாயணத்தை ஆய்வு செய்து கம்பரசம்னு ஒரு சின்ன புத்தகம் போட்டாங்க. அதுல நான் கூட தொடக்கத்திலே சொன்னேன், இந்த நம்முடைய அம்புராத்தூணி நாடகத்தை படித்த போது கம்பரசத்திலே அண்ணா டோஸ் ஒன்னு, டோஸ் ரெண்டு, டோஸ் மூணுன்னு சொல்லுவார். அவ்வளவு அற்புதமாக இருந்த அந்த காட்சியை நாம் பார்க்கிறோம். அதோடு மட்டுமல்லாமல் இது நாடகமாக நடிக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்பப்பட்டது இன்றைக்கு முக்கிய மிக மிக தேவையான ஒன்று. அப்படி தோழர் prince குறிப்பிட்டதை போல எந்த காலம் மாற்றம் வந்தாலும், இன்றைக்கு அறிவியல் வளர்ச்சி அடைந்தாலும், பத்திரிகைகள் என்பது தொலைக்காட்சியை தாண்டி செல் அந்த காட்சி என்பது வந்து ஊடகத்துறையிலே மாறி அடி படிப்படியாக வளர்ச்சி அடைந்து கொண்டிருந்தாலும் கூட இந்த பழமைவாதம், பார்ப்பனியம், இந்து மதத்து கருத்துக்கள், மதவாத கருத்துக்கள், இந்த நவீனத்தையே ஏற்றுக்கொண்டு புதிதாக இன்றைக்கு கால் ஊன்றக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம்முடைய நாடகமும் நான் நினைத்து பார்க்கிறோம். ஒரு காலத்திலே நம்முடைய மாநாடுகள் என்று சொன்னால் அது திராவிடர் கழக மாநாடாக இருந்தாலும் சரி, திமுக மாநாடாக இருந்தாலும் சரி, நான்கு நாள் மாநாடு என்று சொன்னால் கூட ஒவ்வொரு நாள் இரவிலும் ஒரு நாடகம் இருக்கும். அந்த நாடகம் சமுதாய மறுமலர்ச்சி கருத்துக்களை உள்ளடக்கிய நாடகமாக இருக்கும். அந்த நாடகத்திலே கட்சியிலே கழகத்திலே இருக்கக்கூடிய தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் அண்ணா நடித்திருக்கிறார், கலைஞர் நடித்திருக்கிறார், ஏன் நம்முடைய ஆசிரியர் நடித்திருக்கிறார்கள். இப்படி தலைவர்களே கூட நடிக்கக்கூடிய அளவிற்கு அந்த நாடகத்துறை என்பது ஒரு மிகப்பெரிய மறுமலர்ச்சியை உருவாக்கியதை புதுப்பிக்கக்கூடிய வகையிலே ஒரு புதிய வரவாக நம் கைக்கு இந்த புத்தகம் கிடைத்திருக்கிறது என்கிற போது நமக்கு மிகுந்த மகிழ்ச்சியோடு நாம் இதை பார்க்கிறோம். இரண்டாவது, இந்த புத்தகத்தினுடைய தலைப்பு இருக்கு பாருங்க, அம்புரா தூணி என்கிற அந்த தலைப்பையே பார்த்த உடனே அண்ணா அவர்கள் ஒரு முப்பத்தி எட்டு நாற்பது அந்த ஆண்டு காலத்திலே கும்பகோணத்திலே ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுறார். அப்ப திராவிடர் கழகம் கூட தொடங்காத அந்த காலகட்டம். அங்கே சுயமரியாதை இயக்க பிரச்சார கூட்டத்திலே பேசுகிற போது தமிழனுடைய சிறப்புகளை எடுத்து சொல்லி பேசுவார், தமிழ் இலக்கியத்தினுடைய மாண்புகளை எடுத்து சொல்லி பேசுவார், சங்க இலக்கியத்தினுடைய சிறப்புகளை பற்றி சொல்லுவார். அதை சொல்லிவிட்டு ஆரிய இலக்கியத்தை பற்றியும் ஒப்பீடு செய்து பேசுவார். அப்படி பேசுகிற போது அம்புரா தூணிங்கிற தோணிங்கிற அந்த சொல்லை அண்ணா பயன்படுத்துறார். அம்பரா தூணி இருக்கிறதே தம் ஒவ்வொரு போர் வீரன் கையிலும், இன்னைக்கு நாம் பேனா வச்சிருக்கோம், துப்பாக்கி வச்சிருக்கிறவங்க துப்பாக்கியை ஒரு அந்த கவர்ல போட்டு வச்சிருப்பாங்க. அதே மாதிரி அம்பரா தோணின்னு சொன்ன அம்பு வைக்கிற ஸ்டாண்ட் அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. அது முதுகுல கட்டி வச்சிருப்பான், அம்பை கையில வச்சிருப்பான், அந்த வில்லை கையில வச்சிருப்பார்கள். அம்பை எடுத்து வில்லிலே போட்டு அடிக்க வேண்டியது இதுதான். இது நம்முடைய கையிலும் இருந்தது, ஆரியத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற அவர்கள் கையிலும் இருந்தது, தமிழர்கள் கையிலும் இருந்தது, பார்ப்பனர்கள் கையிலும் இருந்தது. இது அண்ணா அற்புதமாக சொல்லுவார். சங்க இலக்கியத்திலே குறுந்தொகையிலே ஒரு காட்சி வருகிறது. ஒரு வீரன் வருகிறான். அந்த வீரன் மலைப்பகுதியிலே இருக்கக்கூடிய வீரன். அந்த மலையிலே ஒரு சிறுத்தை ஓடுகிறது. அந்த சிறுத்தையை இந்த வீரன் பார்க்கிறான். வீரன் பார்த்த உடனே அதை கொல்ல வேண்டும் என்று நினைக்கிறான். உடனே அம்பரா துணியிலிருந்து ஒரு அம்பை எடுக்கிறான். வில்லிலே வைத்து அந்த சிறுத்தையை நோக்கி அதை தாக்குகிறான். இவன் வேகமாக அந்த விசையோடு இழுத்து அடிக்கிறான். அந்த வில்லில் இருக்கக்கூடிய அம்பு கூர்மையான அம்பாக இருக்கிறது. இந்த வேகத்தோடு போய் சிறுத்தை மீது தாக்கி அதை உடலிலிருந்து வெளியில வருது. வெளியில வந்து அந்த சிறுத்தை நிற்கிற இடம் பக்கத்திலே ஒரு வாழை மரம் இருக்கிறது. அந்த வாழை மரத்தை ஊடுருவி தாக்கி அதற்கு மேல போக முடியல. இவருடைய இந்த அந்த அம்பனுடைய வேகம் அவ்வளவுதான். துளைக்க முடியாத காரணத்தினாலே வாழை மரத்திலே தொத்தி கொண்டு அந்த அம்பு தொங்குகிறது. இது தமிழன் வீரம். இது நடைமுறையிலே காட்ட முடியும், நடைமுறையிலே பொருந்தும். உண்மையான அந்த வீரம் என்பது இதுதான், இதிலே போலித்தனம் இல்லை என்று அண்ணா சொல்லுவார். அடுத்த காட்சி, இதே அம்புரா தோணி அவர்கள் கையிலே இருக்கிறது. அவர்கள் கையிலே இருக்கிறது சொன்னால் ராமன் கையிலே இருக்கிறது. ராமன் முதுகிலே இருக்கிற அந்த அம்புரா தோணியிலிருந்து ஒரு அம்பை எடுத்து ராவணன் மீது பாசுகிறார். ராமன் போடுறான். அப்ப இந்த அம்பு எப்படி போகிறது என்று சொன்னால் வேகமாக போய் ராவணனை பார்த்து சீதையை காப்பாற்றி வைத்திருக்கிற, சீதைக்கு புகலிடம் கொடுத்திருக்கிற ராவணனே, உன்னை ஒவ்வொரு ஒவ்வொரு உறுப்பாக சிதைக்கிறேன் பார் என்று அவன் மீது பாய்ந்து அவனை தாக்கி அவனை அழித்து, அதற்கு பிறகு அந்த இரத்தக்கரை இருக்கும் இல்லையா, அந்த இரத்தக்கரையோடு ராமேஸ்வரம் போகிறது. இது இந்த அம்பு ராமேஸ்வரம் போய் அங்க இருக்கக்கூடிய கடலிலே அது மூழ்கிறது. கடலிலே மூழ்கி இரத்தக்கரையை எல்லாம் அகற்றுகிறது. இரத்தக்கரையெல்லாம் அகற்றிவிட்டு மீண்டும் அந்த அம்பு புறப்பட்டு ராமன் முதுகிலே இருக்கிற அம்பரா தூணி இருக்கு இல்லையா, அதுல வந்து உட்காருது. இதுதான் ராமாயணம் சொல்லக்கூடிய வீரம். இது போலித்தனமானது, பொய்மையானது, உண்மைக்கு பொருந்தாதது, கட்டுக்கதையானது. இது பார்ப்பனருடைய வீரம், இது தமிழர்களின் வீரம். அம்புராத்தோணி ஒன்றுதான். ஆனால் அருமை தோழர்களே, தமிழன் பெருமையை எண்ணி பாருங்கள். அண்ணா அந்த கூட்டத்தில் பேசினார். அந்த காட்சி தான் இந்த அம்பரா தோணி என்கிற இந்த கதையை, அந்த கட்டுரை கவிதையை கட்டுரையை படிக்கிற போது நமக்கு நன்றாக நினைவிலே வந்தது. இந்த புத்தகத்திலே புத்தகத்திற்காக நம்முடைய ஆசிரியர் நம்முடைய கனகசுந்தரம் அவர்களுக்கு ரெண்டு விதத்துல நான் நன்றி சொல்லணும், ரெண்டு வகையா நன்றி சொல்லணும். ஏன்னு சொன்னா, என்னை ரெண்டு தடவை படிக்க வச்சார். முதல் தடவை அணுகுறைக்கு கேட்டார். அப்பொழுது படிக்கிற போதே எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு பொது உடைமை இயக்கத்திலே இருந்து மிகச்சிறந்த எழுத்தாளராக இருந்து திராவிட இயக்க கருத்துக்களை அவ்வளவு தூரம் உள்வாங்கிக் கொண்டு, நாங்க பேசுறதுங்கிறது ஒரு வேற, கூட்டத்துல பேசுறதுங்கிறது ஒரு வேற, ஆனா அதை கதாபாத்திரமாகவே ஆக்கி தந்து நடிக்கக்கூடிய அளவிற்கு அது நாடக நூலாக உருவாக்கி தந்திருக்கிறாரே என்கிற மகிழ்ச்சியோடு முதல் தடவை படிச்சு அதுக்கு அணிந்துரை கொடுத்தேன். அவர் ஒரு வாய்ப்பா என்ன செஞ்சிட்டாரு, மறந்துட்டாரு. நானும் மறந்துட்டேன். ஏன்னா பொதுவா கொடுத்த பிறகு அதை யாரும் எடுத்து வச்சிருக்கிறது இல்லை. என்னுடைய செல்பேசியில இருந்தது அழிஞ்சு போச்சு. அவரையே விட்டுட்டாரு. அச்சகத்துக்கு கொடுத்த இடத்துலயும் முடியல. புத்தக நிகழ்ச்சிக்கு தயாராக போற நேரத்துல திடீர்னு சொன்னாரு, ஐயா அந்த நீங்க கொடுத்த அணிந்துரை மறைஞ்சு போச்சு, எனக்கு இன்னொரு தடவை வேணும் அப்படிம்பாங்க. எம் ஆர் ராதா தான் நாடகத்துல சொல்லுவாரு. அப்பதான் நாடகத்துல வேகமா நின்று ராமன் அம்பு போட்டு ராவண கீழே விழுந்த மாதிரி நடிச்சிருப்பான். ஒன்ஸ் மோர்னு கத்துவாங்களா. அப்ப எழுந்திருச்சிருந்த என்னடா நான் இன்னொரு தடவை கீழே விழணுமா அப்படின்னு கேட்கறதா கேலியா சொல்லுவார் எம் ஆர் ராதா நாடகத்துல. அதே மாதிரி சரி பரவாயில்ல ரெண்டாவது தடவை புத்தகத்தை கொடுங்க என்று சொல்லி அருமையான இந்த புத்தகத்தை ரெண்டு முறை படிப்பதற்கு அருமையான வாய்ப்பினை ஐயா மோகன சுந்தரம் கனகசுந்தரம் அவர்கள் வழங்கி இருக்கிறார்கள். அதற்கு நம்முடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இங்கே prince குறிப்பிட்டதை போல ஒரு கதையை கதையாக சொல்லாமல் அந்த கதாபாத்திரங்களே, அந்த ஊர் பூங்குளம் என்கிற ஊர், வள்ளிபுரம் என்கிற ஊர், ஜென்னி டீச்சர் என்கிற ஒரு டீச்சர் கற்பனையாக நாம் உருவாக்கி கொடுத்திருக்கிற அவர்கள், பவளமல்லி என்கிற அந்த பாத்திரம், பார்வதி என்கிற பெண், செல்லம்மா என்கிற பெண், இந்த பேரெல்லாம் சொல்லி இந்த கதையிலே சாதி மறுப்பு திருமணத்தை வலியுறுத்தி பேசக்கூடிய வசனங்கள் வருகிறது. periyar அம்பேத்கர் உருவப்படங்களை தேரிலே வைத்து ஊர்வலமாக அழைத்து போகிற காட்சி நம் கண்முன்னே வருகிறது. periyar கொள்கையை இந்த கதாபாத்திரங்கள் சாதி மறுப்பு கொள்கையை பேசிக் கொள்கிற காட்சி வருகிறது. இதையெல்லாம் பார்க்கிற போது மிக சிறப்பாக நாம் எல்லாம் மகிழ்ச்சி அடையக்கூடிய அளவிற்கு இருந்தது. அதே மாதிரி இங்க தோழர்கள் சொன்னாங்க, வரவேற்புரையாற்றிய தோழரும் சொன்னார், நம்முடைய ஐயா மீனாட்சி சுந்தரம் அவர்களும் சொன்னாங்க, இந்த புயல கட்ட கிழவிக்கிட்ட இந்த நாலு மீதி நாலு கணவன் எங்கேன்னு கேட்டாங்கிற அந்த கேள்வி இருக்கு பாருங்க. அதை பார்க்கிற போது ஒரு சினிமா நடிகை, நாங்கள் கல்லூரியிலே படிக்கிற காலத்திலே நடந்தது, ஒரு திரைப்பட நடிகை, இந்தி திரைப்பட நடிகை இங்கிருந்து லண்டனுக்கு நடிக்கிறதுக்காக போனாங்க. அப்படி லண்டனுக்கு நடிக்க போன நேரத்துல விமானத்தை விட்டு இறங்கி அந்த ஷூட்டிங் ஸ்பாட், அந்த அந்த படம் எடுக்கக்கூடிய இடத்திற்கு போகிற போது பத்திரிகை நிருபர்கள் நம்ம தலைவர்களை பார்க்கறத விட நடிகர்களை பார்க்கறதுக்கு கூட்டம் போவாங்க. அப்ப அவங்கள பார்த்து ஒரு கேள்வி, பல கேள்விகள் கேட்டாங்க. அப்படிப்பட்ட கேள்வியிலே ஒரு கேள்வி என்ன கேட்டாங்கன்னு கேட்டா, உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை உண்டா, நீங்க இந்தியாவிலிருந்து வந்திருக்கீங்களே அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அதுக்கு சொன்ன பதில் இருக்கு பாருங்க, அதுதான் ரொம்ப விசித்திரமானது, உண்மையானது. அந்த அம்மா என்ன சொல்லுச்சு, கடவுள் நம்பிக்கை உண்டு, விமானத்துல பறக்கும் போது மட்டும் அப்படின்னாங்க. ஏன்னா பக்தியிலே அது பயபக்தி தானே, அதை சொன்னாங்க. அது ரொம்ப சிறப்பா பத்திரிகையில இடம்பெற்றது. ரெண்டாவது சொன்னாங்க, அந்த இன்னொரு பெண் நிருபர் கேட்டாங்க அந்த நடிகை கிட்ட, நீங்க இந்தியாவிலிருந்து வரீங்கன்னு சொல்றாங்க, இந்தியாவில இந்த மாதிரி ஐவருக்கும் தேவி அழியாத பத்தினி, அவங்க அழிக்கவே முடியாது, எராசர் போட்டு கூட அழிக்க முடியாது, அப்படி சொல்லக்கூடிய பத்தினின்னு சொல்றாங்களே, நீங்க திருமணமான பொண்ணுன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு எத்தனை அந்த அஞ்சு கணவர்கள்னு சொன்னா அஞ்சு பேரை அழிச்சிட்டு வந்துருக்கீங்களா, அஞ்சு பேர் எங்க இருக்காங்க, அவங்க என்னென்னவா இருக்காங்க அப்படின்னு கேட்ட உடனே இந்த மாதிரி வெட்கத்தால தலை குனிஞ்சு போய், அதெல்லாம் ஒரு காலத்துல கதானா கதாபாத்திரமா இருந்ததுங்க, இப்பெல்லாம் யாரும் இப்படி இருக்க முடியுமா அப்படின்னு இந்த மாதிரி எதிர்கேள்வி கேட்டாங்க. அந்த அந்த நம்முடைய புகையில போடுற கிழவிகிட்ட நம்முடைய கேட்ட அந்த காட்சியை சொன்னார்களே, அப்படிப்பட்ட நிலைமையை நாம் பார்க்கிறோம். ரெண்டாவது, நான் முடிக்க போகிற நேரத்தில் இந்த அம்பரா தோணின்னு சொன்னாங்க இல்லையா, தூணின்னு சொன்னாங்க இல்லையா, அம்பரா தோணியிலிருந்து வந்த ஒவ்வொரு அம்புகள் என்னை கவர்ந்த அம்பு. என்ன அம்புன்னு சொன்னா, முதலிலே சொன்னாங்க, பாஞ்சாலி குந்திகிட்ட கேட்டதை பத்தி சொல்ற போது அஞ்சு கணவன் வேணும்னு எவளா நினைப்பாளா, இது வாழ்க்கைக்கு பொருந்துமா அப்படின்னு கேட்டது மட்டுமல்ல, நேரடியாகவே குந்திகிட்ட சொல்லி மாலையிட்டவரிடம், இல்லறம் நடத்தக்கூடிய அவரிடம், அவங்ககிட்டயும் நீ தொடர்பு கொண்டு குழந்தையை பெற்றுக்கிட்டதோடு இல்லாம மந்திரக்கல் தூது, அந்த ராமாயண கதையிலே வரும், மந்திரக்கல் தூது விட்டு மாற்றானோடு கூடி மகன்களை பெற்ற நடத்தை கெட்டவள் நீ. அம்பு எப்படி போய் தைக்குது பாருங்க அங்கிற அந்த அந்த காட்சி மிக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இன்னொரு இடத்துல கேட்பான், இன்னொரு அம்பு போகும், வில்லை வளைத்தவன் அர்ஜுனன், அவன் தான் வில்ல வளைச்சான், வில்ல ஒடிச்சானோ வளைச்சானோ அவன் தான் உரிமையானவன் சொன்னான். அவன் என்னை வைத்து சூதாடினான்னு சொன்னா கூட அது பொருந்தாது, அது கணவன் மனைவிங்கிறது அடிமை கிடையாது. சரி, அப்படியே உங்க வாதப்படி வச்சாலும் கூட அர்ஜுனன் வைத்து சூதாடினான்னா பரவாயில்ல, ஆனால் இதை தருமனுக்கு எப்படி இந்த உரிமை வந்தது? இன்னொன்னு சொல்ற, ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய மன்னன் ஒரு யோக்கியமா இருக்க வேண்டியவன், மற்றவனுக்கு எடுத்துக்காட்டா இருக்க கூடியவன், இந்த பயலவெல்லாம் குடிகாரனாகவும் சூதாடியாகவும் இருந்தா இந்த நாடு உருப்படுமா அப்படின்னு கேட்கறது இருக்க, அது ஒரு அம்பராத்தூணியிலிருந்து வந்த ஒரு அம்பாக போய் தைக்கிற காட்சியை நாம் பார்க்கிறோம். அதே மாதிரி பாஞ்சாலி துரோணரிடம் கேட்கிறாள். துரோணரிடம் கேட்கிற போது சாதாரண கேட்கல, உன்கிட்ட வில்வித்தை கற்றான ஏகலைவன் அவன்கிட்ட நீ சொல்லியே கொடுக்கல, அவனா வந்து ஒரு சித்திரத்தை உருவாக்கி கொடுத்து அவனாக பயிற்சி பெற்று அவனாக வில்வித்தையிலே சிறந்து ஒரு பார்க்கிறான், ஒரு நாய கொல்றான், ஐந்து அம்புகளை ஒரே நேரத்தில் எடுத்து பாய்ச்சி அது வாயிலே போய் தைத்து சாகக்கூடிய அளவிற்கு வில்வித்தையிலே உங்க துணை இல்லாமல் உங்களுடைய வழிகாட்டுதல் இல்லாமல் அவ்வளவு சிறந்து விளங்கி அவனை பார்த்து உள்ளபடியே ஒரு ஆசிரியராக இருந்தா என்ன செய்வான்? பரவாயில்லப்பா, நான் இல்லாமலே இவ்வளவு பயிற்சி பெற்றிருக்கிறிய, இவ்வளவு கெட்டிக்காரனா இருக்கிறிய, உன்னை வாழ்த்துற அப்படின்னு சொல்லிருப்பான். ஆனா நீ என்ன செஞ்சிருக்கிற? என்ன இல்லாம இருந்து செஞ்சதைய உடனே இதுக்கெல்லாம் காரணம் நான் தான்டா, இல்ல கத்துக்கிட்டிய, எனக்கு தட்சணை கொடுத்தியா, குருதட்சணை கொடுத்தியா அப்படின்னு கேட்டான். இப்ப நம்மால எப்ப ஏமாந்த சோனகிரி, ஐயா அப்ப மறந்துட்ட இப்ப கொடுக்கறேங்க அப்படின்னா, நான் கேட்கறதெல்லாம் கொடுப்பியா அப்படின்னு கேட்டான். குருதட்சணை தானே சாமி, நீ எது கேட்டாலும் கொடுக்கறேன் அப்படின்னா, உடனே உன் கட்டை விரலை வெட்டி கொடுன்னு சொன்னா, உடனே கட்டை விரலை இவனும் வெட்டி கொடுத்தான். ஆசிரியர் தான் சொல்லுவாரு, அது முதல் வில்லை அவன் தொடவில்லை அப்படிம்பாரு.
கலைஞர் சொல்றாரு, இன்னும் கொஞ்சம் கூர்மையா போய் இப்படிலாம் எவனாவது கட்டை விரலை குடுன்னு இப்ப கேட்டா அவன் அவன் பட்டை உரியும், அவன் கட்டை வேகும் அப்படின்னு சொல்லி கடுமையாக எடுத்து சொன்னார்கள். அதெல்லாம் அம்பராத்தோணியிலிருந்து போற வில்லு மாதிரி அம்பு மாதிரி இவர் சொல்றாரு, இப்படிப்பட்ட கட்டை விரலை கேட்ட கயவன் தானே நீ அப்படிங்கிற அம்பு புறப்பட்டு போய் தைக்கிறது. அதே மாதிரி அவன்கிட்ட சொல்றான், ஏண்டா உங்க அம்மா ரேணுகாதேவி இருந்தா அம்மா அம்மாவை நடத்தை கெட்டவன்னு எந்த பயலோ சொன்னதை நம்பி நீனே காட்டுக்கு அழைத்து கொண்டு போய் அவ தலையை வெட்டி கொன்ன கொலைகாரன் தானா நீனு அப்படின்னு கேட்கிறாங்க. அதை மறுத்து சொல்ல முடியாது. பரசுராமன் கேட்கிறாரு. பரசுராமனை நோக்கி அம்பு போய் தாக்குகிறது. அந்த அம்பு என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், கர்ணன் ஒருத்தர் இருந்தானே, அவன் எப்படிப்பட்ட கெட்டிக்காரனா இருந்தான், அவன் உன்னை எவ்வளவு நேசிச்சான், நீ படுத்து தூங்குகிற போது அவனுடைய மடியிலே படுத்து தூங்குகிற போது வண்டு துளைத்து அந்த வண்டு துளைத்தனுடைய ரத்தம் குருதி ஆறாக போகிற வரை பொறுத்துக்கிட்டே இருந்தான். இவ குருநாதர் முழிச்சிடக்கூடாது, அவர் தூக்கம் கெட்டக்கூடாது என்பதற்காக இருந்தான். ஆனா நீ திடீர்னு அந்த ரத்தம் பட்டு முழிச்சு விட்டு பார்த்த உடனே இவ்வளவு அந்த வலியை தாங்கிக் கொண்டிருந்த நீ பிராமணனாக இருக்க முடியாது, நீ சத்திரியனா தான் இருக்கணும் என்று சொல்லி, அதனாலே இப்படிப்பட்ட இந்த ஜாதிக்கார என்னை ஏமாத்தி இந்த வில்வத்தியை கத்துக்கிட்டிய, போர் பயிற்சியை கத்துக்கிட்டிய அப்படின்னு சொல்லி முதல்ல அந்த பையன் எப்படி கட்டவரல கேட்டா கேட்டானோ அதே மாதிரி இவன் அடுத்த என்ன ஏமாத்துறான்னு கேட்டீங்கன்னா, நான் உனக்கு ஒரு சாபம் கொடுக்கிறேன். என்ன சாபம் கொடுக்கிறான்? நீ கற்ற வித்தைகள் எல்லாம் உனக்கு நெருக்கடி வருகிற போது பயன்படக்கூடாது. எவ்வளவு பெரிய துரோகி! ஒரு படிச்ச மாணவன் போ மாணவன்கிட்ட நீ படிச்சது பூரா உனக்கு அடுத்தது தேர்வு எழுத முடியாது, நீ வேலைக்கு போக முடியாது அப்படின்னு சொன்ன அந்த மாணவன் எப்படி கண்ணீர் வடிப்பானோ அப்படிப்பட்ட கயவன் நீ என்கிற செய்தியை சொல்லுகிறார்கள். ராமனுடைய அம்பு, அண்ணா சொன்னாரு, எங்க போனது? ராவணன் கிட்ட போனது, அப்புறம் கிட்டோ அவருடைய கூ அந்த உடல் மாற்று திறனையா திறனாளியாக இருக்கிற மந்தரை கூனின்னு சொல்லுவாங்க, அவங்க மேல அம்பு போடுறான். அம்பு போட்டு அவங்களை சாவடிக்கிறான். அது மட்டுமல்ல, சிரவணன் ஒருத்தன் அப்பா அம்மா குருடராக இருக்கிறாங்க. அந்த குருடன குருடராக இருக்கிற பார்வையற்றவர்களாக இருக்கிற அந்த பெற்றோர்களை தூக்கி சுமந்து கொண்டு ஊர் ஊராக போகிற அவனை மறைந்திருந்து அம்பு போட்டு ராமன் கொல்லுகிறான். எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. அதே மாதிரி ராமனும் லட்சுமணனும் சேர்ந்து மாரீசன் சுபாகு அப்படிங்கிற ரெண்டு மழலைகள், சின்ன பிள்ளைங்க, அது விளையாடிக்கிட்டு இருக்கு, பக்கத்துல மான் ஓடுகிறது. அப்படி போகிற போது அவங்களுடைய அம்மா தாடகை அவங்க இதையெல்லாம் பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறாள். அப்படிப்பட்ட தாடகையை வதம் செய்கிறான். வேப்ப மரத்து மறைவிலே நின்று ராமனும் இருக்கக்கூடிய லட்சுமணனும் அம்பு போட்டு அந்த தாடகையை கொன்றார்கள் என்று சொல்லக்கூடியது பார்த்துவிட்டு இவெல்லாம் யோகியனா? போர்க்களத்துல கூட ஒரு விதிமுறைகள் உண்டு, வரைமுறைகள் உண்டு, மரபுகள் உண்டு. இதையெல்லாம் நீங்கள் காப்பாற்றினீர்களா? இப்படிப்பட்ட கொடுமைக்காரர்கள், அயோக்கியர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த செய்திகள் இருக்கிறதே, அம்பு போய் தைப்பதை போல இந்த வார்த்தைகள் எல்லாம் வருகிறது. இந்த புத்தகம் முழுவதிலும் இப்படிப்பட்ட அம்புகள் சென்று பல இடங்களிலே தாக்கி சிதைத்து நீதியை நிலைநாட்டுகிறது. அம்பரா தோணியின் அம்புகளை அருமை தோழர்களே, எல்லாத்தையும் சொன்னா சுவையா இருக்காது. நீங்கள் வாங்குங்க, படிங்க, பாருங்க, தெளிவடையுங்கள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை கொஞ்சம் அழுத்திடுங்க.